அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி இருக்குங்க. தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது பைரவர் வழிபாட்டுக்கு மிக மிக உகந்த திதியாக வந்து கருதப்படுது. மேலும் வியாழக்கிழமை தேய்பிறை அஷ்டமி வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த அன்னைக்கு எந்த மாதிரி வீட்டில இருந்தும் கோவிலுக்கு சென்று வழிபடலாம்ங்கிறது குறித்து ஏற்கனவே நேற்றே நம்ம சேனல்ல ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதன்படி நீங்க செஞ்சீங்கன்னாவே போதும், உங்களுடைய கடன் பிரச்சனையாகட்டும் நோயாகட்டும் எதுவாக இருந்தாலும் சீக்கிரமாவே வந்துட்டு தீரும். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா அதை போய் பாருங்க. நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இந்த பதிவு எதை பத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் தேய்பிறை அஷ்டமி வழிபாட்டில் சிலதை வந்து ரூல்ஸ் சொல்லியிருந்தேன். அதாவது அசைவம் சாப்பிட்டா செய்யாதீங்க, மேலும் மாதவிடாய் சமயத்தில் செய்யாதீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேங்க. எப்பவுமே நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் விசேஷமான நாட்கள் திதி அப்படின்னு வரும்போது சில பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் பூஜை அறையில் அமர்ந்து செய்யற மாதிரியும் சொல்லுவேன். அதே சமயத்தில் அந்த நல்ல நாளையும் திதியும் மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேறு ஒரு மாற்று வழியும் வந்து சொல்லுவேன். அந்த மாற்று வழிக்கு நம்ம எந்த ஒரு பூஜை வழிபாடு செய்ய தேவையில்லை. அசைவம் செஞ்சிருந்தாலும் சாப்பிட்டிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். மாதவிடாய் சமயத்திலையும் செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். அதே போல நேற்று வந்து வழிபாட்டு முறை சொல்லியாச்சு. இன்று வந்து பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு முறை வந்து சொல்றேன். இதை நீங்க செஞ்சீங்கனாலும் உங்களுடைய கடன் பிரச்சனை நூறு சதவீதம் தீரும்ங்கிறதுல உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரு மிளகுங்க. இதுக்கு புதுதாக தான் வாங்கிட்டு வரணும் அப்படின்ட்டுலாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் வீட்டில் பயன்படுத்துவீங்க இல்லையா, அந்த மிளகே வந்து எடுத்துக்கோங்க. அந்த மிளகு டப்பா இருக்கும் இல்லையா, நீங்கள் வந்து இப்போ அஞ்சரை பெட்டியில் போட்டு வைக்கிற பழக்கம் வந்துச்சுன்னா நீங்கள் அந்த கிண்ணத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. இல்லை என்ன போல் இப்போ நான் வீடியோவில் காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாவில் பயன்படுத்துகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை வந்து எடுத்துக்கோங்க. அப்படியே நிரம்பி இருக்கணும் அப்படின்ட்டுலாம் கிடையாது. ஓரளவுக்கு வந்து ஒரு கால் பங்கு இருந்துச்சு அப்படின்னாவே போதும். ஏன்னா இந்த மிளகுக்கு வந்து காரத்தன்மை அதிகம். நம்ம வாழ்க்கையில சில பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா அதுக்கு வந்து இந்த மிளகை பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை வந்து கொடுக்கும். இந்த மிளகு வைத்து பரிகாரம் செய்வது, மிளகு எரிக்கிறது, இதெல்லாம் செய்வதன் மூலமா நமக்கு ஏற்படக்கூடிய இந்த நோய், கண் திருஷ்டி, கடன் சுமை இதெல்லாம் வந்து முற்றிலும் நம்ம விட்டு நீங்கும். அதுக்காக தான் இந்த மிளகை வந்து நான் இன்னைக்கு எடுத்துக்க சொல்றேன். இது நீங்கள் எவ்வளோ வேணால் எடுத்துக்கோங்க. இதை நம்ம வேஸ்ட் பண்ண போகிறது கிடையாது, தூக்கி எறிய போகிறது கிடையாது, எரிக்க போகிறதும் கிடையாது. அதனால நீங்கள் எவ்வளவு இருந்தாலும் தாராளமாக வந்து எடுத்துக்கோங்க. கருப்பு தங்கம்னே சொல்லுவாங்க இந்த மிளகை, சரியா? அதனால நம்ம வேஸ்ட்லாம் பண்ண மாட்டோம், நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய். பத்து ரூபாய் இருந்தாலே போதும். அதுக்கும் கம்மின்னா ஒரு அஞ்சு ரூபாய் எடுத்துக்கோங்க. அதுக்கு குறைவாக வந்து எடுத்துக்காதீங்க. அஞ்சு ரூபாய் அல்லது பத்து ரூபாய் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களுடைய இடது கையில அந்த காசை வந்து வச்சுக்கோங்க.
நீங்கள் இதுக்கு உட்காரக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹால்லையோ பெட்ரூம்லேயோ எங்கே வேணாலும் ஒரு அமைதியான இடத்துல வந்து அமர்ந்துக்கணும். அந்த சமயத்தில் நீங்கள் யாரு கூடவும் பேசக்கூடாது. நான் எப்பவுமே சொல்கிறது இதுதான். சில பரிகாரங்கள் நமக்கு கை கொடுக்கணும் அப்படின்னா முதல்ல வந்து நம்ம மனம் வந்து அது செய்வதற்கு தயாராக இருக்கணும். சும்மா வெறுமனே சொல்கிறாங்க சரி இப்படி எடுத்து போடலாம் இப்படி வைக்கலாம் அப்படின்ட்டு தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இந்த பரிகாரம் பலிக்குங்கிற நம்பிக்கையை உங்கள் மனசில் கொண்டு வந்துட்டு ஆத்மார்த்தமாக வந்து பண்ணுங்க. அப்போ வந்து நம்ம யாருக்கிட்டையும் பேசுவதோ டிவி பார்க்குவதோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப வந்து டைவர்ட் ஆகும் மனசு. அதனால அது மாதிரிலாம் பண்ணாதீங்க. உங்கள் பிரச்சனை எப்படி கஷ்டமாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியுது இல்லையா? அப்போ அது தீரணும்னா நம்ம கொஞ்சம் மனசையாவது கண்ட்ரோல் பண்ணணும் இல்லையா? அதனால அது மாதிரி பார்த்து உட்காந்துக்கோங்க. அதன் பிறகு அந்த காசை நான் இடது கையில் வச்சுக்க சொன்னேன் இல்லையா? இப்போ வலது கையால் மூடிக்கோங்க. மூடிக்கிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, அது வந்து கடன்ட்டு மட்டும் கிடையாது, வேற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி. தேய்பிறைங்கிறது நம்மளுக்கு எதுக்காக வருதுன்னா வாழ்க்கையில தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள், அதாவது நமக்கு தேயணும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? இப்போ நோய்ங்கிறது நமக்கு சரியாகணும், அதாவது தீரணும், குறையணும். கடன் அப்படிங்கிறது குறையணும், தீரணும். கவலைகள் அப்படிங்கிறது குறையணும், தீரணும். இது மாதிரி குறைய வேண்டியது தீர வேண்டியது அப்படிங்கிற வேண்டுதல், அதாவது உங்களுடைய குறைகள், கஷ்டங்கள், கவலைகள், கடன்கள், இது போல எதை வேணாலும் நீங்க நினச்சிக்கலாம். யார் யாருக்கு எந்த பிரச்சனையோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்க வேண்டிக்கோங்க. ஒரு இருபத்தி ஏழு முறை உங்களுடைய பிரச்சனை தீரணும் தீரணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. இப்போ கடன் தீர வேண்டும், கடன் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு இருபத்தி ஏழு முறை வந்து சொல்லிக்கோங்க. இதுக்கு பேர் வந்து சங்கல்பம்னு சொல்லுவோம், சரியா? இது மாதிரி எடுத்துக்கோங்க. அதே போல் நோய் தீர வேண்டும் அப்படின்னுங்க. பில்லி சூனியம் யாராவது வச்சிருக்காங்க, எங்களுடைய பிஸ்னஸ் வந்து டல்லாக போகுது, என்னாச்சுன்னே தெரியல, திடீர்னு வீட்டில் ஒரே சண்டை சச்சரவாகவே இருக்குது, கொஞ்ச நாளாக மனசில் நிம்மதியே இல்லை, வீட்டில் அமைதியே இல்லை, பித்து பிடிச்ச மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டி, இல்லைன்னா யாராவது பில்லி சூனியம் வச்சுருப்பாங்க, சரிங்களா? அதனால அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் தீரணும்ட்டு மனதார வந்து அந்த காசை வச்சுக்கிட்டே வந்து நீங்கள் இருபத்தி ஏழு முறை வந்து வேண்டிக்கோங்க. மனதிற்குள்ளரையே கால பைரவரை வேண்டிக்கோங்க. நேற்றைய பதிவில் ஒரு எளிய மந்திரம் கூட சொல்லி கொடுத்துருந்தேன், கால பைரவாய நமக அப்படிங்கிறது. இந்த மந்திரத்தை நீங்கள் பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் சொல்லுங்க. ஏன்னா மந்திரத்துக்கெல்லாம் வந்துட்டு இந்த தீட்டெல்லாம் கிடையாது, நம்ம மனதிற்குள்ளதான் சொல்ல போகிறோம். வீட்டில் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைக்கிறது, கோவிலுக்கு போகிறது, இதெல்லாம் தான் தப்பு. மந்திரத்தை வந்து நம்ம தாராளமாக மனசுக்குள்ளே சொல்லலாம். சொல்லி இந்த மாதிரி நாமம் இன்னைக்கு சொல்கிறோம் இல்லையா, இறைவனுடைய நாமத்தை, அதாவது பெயரை சொல்லும் போதே நமக்கு பலன் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிரும். இது போல சொல்லிட்டு அந்த காசு என்ன பண்றீங்கன்னா, அந்த மிளகு டப்பா இருக்கு இல்லையா, அதுக்குள்ள நல்லா புதைச்ச மாதிரி வச்சிடுறீங்க. அஞ்சு ரூபாயா இருந்தாலும் சரி, பத்து ரூபாயா இருந்தாலும் சரி, புதைச்ச மாதிரி வந்து அப்படியே வச்சிருங்க. மேலே நல்லா மிளகை போட்டு மூடி வச்சிருங்க. அந்த காசை வந்து மறைச்சு வைக்கிற மாதிரி, சரியா? இப்போ வந்து இதை அப்படியே மூடி உங்களுடைய கிச்சனில் எங்கேருந்து எடுத்தீங்களோ அங்கேயே கொண்டு போயிட்டு நீங்கள் வச்சிருங்க.
இப்போ இந்த வீடியோவை எப்போ பார்க்குறீங்களோ அப்போ வந்து செய்ய ஆரம்பிச்சிடுங்க, சரிங்களா? அந்த நிமிஷமே வந்துட்டு செய்ய ஆரம்பிச்சிடுங்க. மாலை நேரத்தில் தான் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் மாலை நேரத்தில் கூட செய்யலாம். நான் சொல்கிறது என்னென்னா, இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி திதியானது நமக்கு ஏழு நாற்பத்தி ஏழு வரைக்கும் தான் இருக்குது, சரிங்களா? அதுக்குள்ளே இதை செய்யறது சிறப்பு அப்படின்னு சொல்லுவேன். அதாவது இது போல் காசை எடுத்து சங்கல்பம் செய்யறதையாவது நம்ம ஏழு மணிக்கு ஏழு நாற்பத்தி ஏழுக்குள்ளே வந்து செஞ்சிடணும். ஒருவேளை நீங்கள் ஆஃபீஸ் போகிறவங்களா இருக்கீங்க, அங்கே தான் இந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வீட்டுக்கு வந்து கூட செய்யலாம். இல்லை இனிமேல் தான் ஆஃபீஸ்க்கு கிளம்புறீங்க அப்படிங்கும்போது கொஞ்சம் மிளகை ஒரு பேப்பர்லேயோ டப்பாலேயோ எடுத்துட்டு நீங்கள் அங்கே போயிட்டு கூட காசு இது போல் மறைச்சி வைக்கலாம். இந்த மாதிரியும் நீங்கள் பண்ணலாம். இந்த காசு வந்து அப்படியே இருக்கட்டும். இரவு தூங்குவதற்கு முன்னாடி, அதாவது நீங்கள் எத்தனை மணிக்கு தூங்கினாலும் சரி, அதற்கு முன்னாடி அந்த காசை நீங்கள் எடுத்துகிட்டு போய் கடையில் கொடுத்து ஏதாவது ஒரு கோதுமை பண்டம் வந்து வாங்குறீங்க. அது வந்து இந்த ரஸ்கா இருக்கலாம், இல்லை கோதுமை ரொட்டியாக இருக்கலாம், இல்லைன்னா கோதுமையினால் ஆன பிஸ்கட்டாக இருக்கலாம். அது மாதிரி ஏதாவது ஒன்று வாங்குங்க. இந்த சாக்லேட் பிஸ்கட்டெல்லாம் வந்து வாங்காதீங்க. கோதுமை வந்து கண்டிப்பாக கலந்துருக்கணும். அதுக்காக தான் நான் இது சொல்கிறேன். இந்த பார்லேஜி, மில்க் பிக்கீஸ் இதெல்லாம் வந்து வாங்கிக்கோங்க. மேரிகோல்டு இது மாதிரி வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ ரெண்டு காசில் எதை நீங்கள் எடுத்து வச்சிங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்து நீங்கள் இந்த வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அங்கே வீதியில் இருக்கும் இல்லையா தெருநாய்கள், அங்கேயே வந்து அந்த நாய்களுக்கு அந்த பிஸ்கட்டை உணவாக போட்டுருங்க. ஒருவேளை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் நாய்கள் எல்லாம் இல்லை, நீங்கள் போகிற நேரத்துக்கு அந்த ரோட்டில் நாயே இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அப்படியே ரோட்லேயே அதை ரெண்டாக மூணாக உடச்சி ஓரமாக போட்டுட்டு வந்துடுங்க. அதை கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு உயிரினம் வந்து சாப்பிடும். அது எறும்பாக இருக்கலாம், இல்லை புழு பூச்சிகளாக இருக்கலாம், எலியாக கூட இருக்கலாம், இல்லை தெருநாய்களை அந்த சமயத்தில் காலையில் வந்து கூட அந்த பிஸ்கட்டை வந்து எடுத்துக்கலாம். போல் ஏதாவது ஒன்று வந்து சாப்பிடும். அப்படி நடந்தாலே போதும், உங்களுடைய பரிகாரம் வந்து பலிக்க தொடங்கிரும். எதுக்காக நீங்கள் இதை செஞ்சீங்களோ அது வந்து நிச்சயம் வந்து நடந்துரும். எப்பவுமே எந்த ஒரு வழிபாடும் விரத முறைகளும் சில தான தர்மங்களோட தான் முடிவடையணும். அதுதான் வந்து நிதர்சனம், அதுதான் வந்து பலிக்கும். அதுக்காக தான் நான் உங்களுக்கு நிறைய பதிவுகளில் சொல்லும் போதெல்லாம் இனிப்பை வந்து எறும்புக்கு போடுங்க, வெல்லத்தை வந்து எறும்புக்கு போடுங்க அப்படின்ட்டுலாம் நான் வந்து சொல்லுவேன், சரிங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். இந்த மாதிரி நாய்க்கு அதுவும் சாதாரணமாக கொடுக்கறத விட இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் தீரும். இதில் வந்து நான் அடித்து சொல்லுவேன், நிறைய அனுபவம் உண்டு, நான் நிறைய பேர்த்த பார்த்தும் இருக்கிறேன். அதனால நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா நிச்சயம் வந்து பலன் உண்டு. மேலும் இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால நீங்கள் தாராளமாக இன்னைக்கு செய்யலாம். யாருமே வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஒருவேளை இன்று இந்த வாய்ப்பை தவறு விட்டவங்க அடுத்த அஷ்டமி திதியில் இதே போல் வந்து செய்யுங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தீரும், தீரும், தீரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.